வணக்கம் மக்களே, நான் உங்கள் சஹானா லக்ஷ்மண். கதைகளின் மாயலோகத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். தமிழின் இனிமையும் கற்பனையின் வீச்சும் சேர்ந்து உருவாகும் என் ஆடியோ நாவல்களில் உங்களை சந்திக்கிறேன். என்னுடைய புதிய நாவல்களை கேட்டு மகிழ Sahana Lakshman Tamil audio novels சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. என் விடியல் எப்போது? இச்சிறுகதை சஹானா லக்ஷ்மண் எழுதியது. ஆரம்பிக்கலாமா? ஏய், சீக்கிரம் சோத்த கொண்டா, நான் வெளியே கிளம்பணும். இன்னும் எவ்வளவு நேரம்? நல்லா வீட்லயே தின்னுட்டு தின்னுட்டு தூங்குற, சீக்கிரம் எழுந்து சோத்த ஆக்க முடியாதா என்று காலையிலேயே தன் மனைவியை திட்டினான் மணி. சாப்பாடை எடுத்து வந்து தரையில் வைத்தாள் மாதவி. தன் கணவனுக்கு உணவு பரிமாறியபடியே, என்னன்னு தெரியலைங்க, தலை பாரமாவே இருக்கு, மயக்கம் வர்ற மாதிரி இருக்கு என்று கூறினாள். அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? ஆஸ்பத்திரிக்கு வரியா? போயிட்டு வருவோம் என்றான் விட்டேத்தியாக. சரிங்க, போகலாம். தன் கணவன் தன் மேல் அக்கறையுடன் கூறியதும் சந்தோஷத்துடன் சரி என்று கூறினாள். சரி, ரெடியாகிரு, நான் சாயங்காலம் வந்து கூட்டிட்டு போறேன் என்றதும் சரி என்று கூறிவிட்டு அவனுக்கு பரிமாறினாள். அவன் சாப்பிட்டதும் கிளம்பிவிட்டான். அவள் சாப்பிட்டாளா என்று ஒரு வார்த்தை கூட கேட்கவில்லை. மாதவியும் அதைத்தான் எதிர்பார்த்தாள் போல. அவன் சென்றதும் அவளது முகம் கூம்பி போனது. வீட்டில் தன் மனைவி மட்டும்தானே இருக்கிறாள், யார் அவளை கவனிக்க இருக்கிறார்கள்? தன்னை நம்பி வந்தவளை தான் தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணமே இல்லாமல் அவன் பாட்டிற்கு சென்று சென்று விட்டான். அவனை பொறுத்த வரையில் மனைவி என்பவள் அவனுக்கு வாய்த்த அடிமை. அப்படித்தான் அவனது எண்ணமும் இருந்தது. மணிக்கும் மாதவிக்கும் திருமணமாகி மூன்று மாதங்களே ஆகியிருந்தது. மணி இருபத்தி எட்டு வயது இளைஞன். வேலை வெட்டி இல்லாமல் ஊதாரியாக திரிந்தவனுக்கு அவன் பெற்றோர் பெண் பார்க்க வேலை செய்யாமல் ஊர் சுற்றி கொண்டிருந்தவனுக்கு யாரும் பெண் தர முன்வரவில்லை. மணியின் குடும்பம் ஏழ்மையான குடும்பம்தான். அவனுக்கு கூட பிறந்தவர்கள் நான்கு சகோதரர்கள். இவன்தான் கடைசி மகன். அவனது பெற்றோர் மற்ற நால்வருக்கும் கல்யாணம் செய்து வைத்து அவர்களை தனி குடித்தனம் வைத்து விட்டனர். அதே போல மணிக்கும் கல்யாணம் செய்து வைத்து விட்டால் தங்கள் வேலை முடிந்தது என்று நினைத்தார்கள் அவனது பெற்றோர்.
ஆனால் மணியோ எந்த கவலையும் இல்லாமல் தன் நண்பர்களுடன் ஊரை சுற்றி கொண்டு தண்ணீர் தம்மு என்று அடித்துக்கொண்டு சந்தோஷமாக இருந்தான். அப்பொழுதுதான் பக்கத்து ஊரில் ஒரு பெண் இருப்பதாக இவனின் பெற்றோருக்கு ஒரு தரகர் கூறினார். ஏழ்மையான குடும்பம்தான். பொண்ணு பேரு மாதவி, வயசு பதினேழு ஆகுது, நகை ஒரு அஞ்சு பவுன் போடுவாங்க என்று மகனுக்கு பெண் கிடைக்கவில்லை என்று இருந்தவர்கள் உடனே மாதவியின் பெற்றோரிடம் பேசி முடித்து மாதவிக்கும் மணிக்கும் திருமணத்தை நடத்தி வைத்தனர். மாதவி பயந்த சுபாவம். ஆனால் பருவ மங்கைகளுக்கே உரிய கல்யாண கனவுகள் அனைத்தும் அவளுக்கு இருந்தது. ஆனால் கல்யாணம் முடிந்து முதல் இரவில் தன்னிடம் ஏதும் பேசாது தன் இச்சையை தீர்த்து கொள்ள தன்மேல் விழுந்து தனக்கு வலிக்கிறது என்று சொல்லியும் அதனை கண்டு கொள்ளாமல் வேகமாக ஆண்ட கணவனின் மேல் அதிருப்தி ஏற்பட்டது. ஆனால் அவள் மனதில் என்றாவது ஒரு நாள் தன்னிடம் சிரித்து பேசி தன் ஆசைகளை கேட்டு அவன் ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தையும் தன்னிடம் பகிர்ந்து கொள்ள மாட்டானா என்ற நப்பாசை இருக்கத்தான் செய்தது. மணி கல்யாணம் ஆனதிலிருந்து யாரும் எதுவும் என்னை கேட்க முடியாது என்ற தைரியத்தில் தன் நண்பர்களுடன் சம்பாதிக்கிற பணம் அனைத்தையும் தண்ணீர் அடித்து சீட்டுக்கட்டு விளையாடி பணத்தை செலவழிப்பான். வாடகைக்கு ஆட்டோ எடுத்து ஓட்டுவான். பணம் இல்லை என்றால் கொஞ்சம் பணம் கையில் இருந்தால் ஆட்டோ ஓட்டாமல் நண்பர்களுடன் தண்ணி அடிக்க போய் விடுவான். தனி குடித்தனம் வைத்ததிலிருந்து நேரங்கட்ட நேரத்தில் குடித்துவிட்டு வீட்டிற்கு வருவான். ஒரு நாள் மாதவி ஏன் இப்படி என்று கேட்டதற்கு பலார் என்று அறைந்து, எதிர்த்து எல்லாம் பேசக்கூடாது, உன் வேலை மூணு வேலையும் சோறு ஆக்கி போடுறது மட்டும்தான், புரியுதா? இந்த கேள்வி எல்லாம் என்ன கேட்கக்கூடாது, என்ன புரிஞ்சுதா என்று போதையில் மட்டையாகிவிட்டான். அவனுக்கு பயந்து கொண்டு எதுவும் கேட்க மாட்டாள். அவன் நண்பர்கள் வேறு அவனிடம், டே மச்சான், இப்பவே உன் பொண்டாட்டியை அடக்கி வச்சிரு, இல்லைன்னா நம்ம அவர்களை அடிமையாக்கி விடுவார்கள், அதற்கு முன்பு நாம் அவர்களை அடக்கி வைக்க வேண்டும் என்று கூறினான். அன்றிலிருந்து அவளை அடிமை போலவே தான் நடத்தினான். அவனுக்கு நேரத்திற்கு சாப்பாடு இருக்கணும், கொஞ்சம் தாமதம் ஆனாலும் திட்டுவான். வீட்டில தானே இருக்கேன், இந்த வேலை கூட செய்ய முடியலையா உன்னால் என்று திட்டுவான். ஒரு நாள் அவனிடம் மல்லிகை சாமான் வாங்க பணம் இல்லை என்று கேட்டதும் திட்டிக் கொண்டே கொடுத்தான். அதை கேட்டதும் இவளுக்கு அவமானமாக இருந்தது. அதன் பிறகு அவனுக்கு தெரியாமல் காலையில் அவன் வேலைக்கு சென்ற பிறகு வயலிற்கு வேலைக்கு போக ஆரம்பித்தாள். அந்த பணத்தை சேமித்தும் வைத்திருந்தாள். அவள் வீட்டிலும் கண்டு கொள்ளவில்லை, தன் மாமனார் மாமியாரும் கண்டு கொள்ளவில்லை. தண்ணி தெளித்து விட்டனர் போல. அவளுக்கு ஒரே ஆறுதல் பக்கத்து வீட்டு செல்விதான். அவர் தன் மகள் போல இவளை பார்த்து கொள்வார். அவருக்கு ஒரே மகள்தான். அவளையும் கட்டி கொடுத்து செல்வியும் அவர் கணவனும் தான் இருக்கின்றனர். இன்று ஹாஸ்பிட்டலிற்கு கிளம்பியிரு என்றவன் மாலை நேரம் ஆகியும் வரவில்லை. இவள் ஆசை ஆசையாக கிளம்பி வாசற்படியில் அமர்ந்திருக்கவும் செல்வி பார்த்துவிட்டு, என்ன மாதவி, ஏன் வெளியே உட்கார்ந்திருக்க என்று கேட்டார். இல்லம்மா, எனக்கு மயக்கமா, தலையெல்லாம் பாரமா இருக்கு. அதான் காலையில அவர்கிட்ட சொன்னேன், வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன்னு என்று சொன்னார். அதான் அவருக்காக காத்துட்டு இருக்கேன், இவ்வளோ நேரமாகியும் இன்னும் வரல என்று முகம் வாட கூறினாள். தலை குளிச்சு எவ்வளவு நாள் ஆச்சு மாதவி என்று கேட்டதும், ஒன்றரை மாதம் இருக்குமா, ஒருவேளை அதுவா இருக்குமாமா என்று முகம் பிரகாசமாக கேட்டாள். சரி, மணி வர்ற மாதிரி தெரியல, வா நாம போய் செக் பண்ணிட்டு வந்துருவோம் என்றதும் இருவரும் மருத்துவமனைக்கு கிளம்பி சென்றனர். இருவரும் குழந்தைதான் என்று உறுதிப்படுத்தி கொண்டு வர அப்பொழுதும் மணி வந்திருக்கவில்லை. உள்ளே சென்றவள் எப்படி இந்த விஷயத்தை தன் கணவனிடத்தில் கூறுவது என்று யோசித்துக் கொண்டிருந்தவள் வெகு நேர நேரமாக அவன் வருவான் என்று வாசலை பார்த்து கொண்டிருந்தே அசதியில் அப்படியே தூங்கியிருந்தாள். பனிரெண்டு மணிக்கு முழு குடிபோதையில் வந்தவன் அவள் தூங்குகிறாள் என்று கூட பாராமல் அவள் மேல் சரிந்து தன்னை அவளுக்குள் புகுத்தினான். முதலில் தூக்கத்தில் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் பின்பு தன் கணவன் என்று அறிந்து அவன் வேகமாக இயங்கவும் ஐயோ என்று பதறியவள் அவனை தன்னிடம் இருந்து தள்ளினாள். அவன் அசையவே இல்லை. தன் வேலையில் குறியாக இருந்தான். அவன் வேகத்தை இன்னும் அதிகரிக்கவும் மூச்சு வாங்கி கொண்டே, என்னங்க மெதுவாங்க, வயித்துல பாப்பா இருக்கு என்றதும் ஒரு நொடி தன் அசைவை நிறுத்தியவன் பின் மெதுவாக அவளை கையாண்டான். பின் தன் வேலையை முடித்துக்கொண்டு அவள் பக்கத்தில் வேக வேகமாக மூச்சு விட்டு சரிந்து படுத்தவன் சிறிது நேரம் கழித்து ஒரு கழித்து படுத்து அவள் புடவை கொசுவத்தை தளர்த்தியவன் அவள் அடிவயிற்றை வருடி கொடுத்தான். இது போல ஒரு செயலை அவனிடம் அவள் எதிர்பார்க்கவில்லை. தன் கணவன் நல்லவன்தான், சேர்க்கைதான் சரியில்லை, இன்னும் பொறுப்பு வரவில்லை, அதனால்தான் இப்படி இருக்கார். அவர் பிள்ளை என்றதும் உள்ளம் துடிக்குதோ, பிள்ளையை சாக்காய் வைத்து நாளைக்கு இவர்கிட்ட பேசணும் என்று நினைத்தவள் அதன் பிறகு களைப்பில் உறங்கிவிட்டாள். காலையில் எழுந்ததும், என்னங்க நமக்கு பாப்பா வரப்போகுது, இனிமேல் நாம கொஞ்சம் பொறுப்பா இருக்கணுங்க என்று பொதுவாக தான் கூறினாள். உடனே அவள் சொன்னது அவன் தன்மானத்தை சீண்டுவது போல் இருக்க கோபம் வர பார்த்தது. கர்ப்பிணி என்று தன் கையை மடக்கி தன் கோபத்தை கட்டுக்குள் கொண்டு வந்தவன் அவளை முறைத்துவிட்டு வெளியே சென்று விட்டான். அவள் இப்பொழுது அவன் குழந்தையை சுமக்காமல் இருந்திருந்தால் இந்நேரம் அவளுக்கு அறை கடி கிடைத்திருக்கும் கண்டிப்பாக.
அன்று இரவும் குடித்துவிட்டுதான் வந்திருந்தான். அதுவே தொடர்ச்சியானது. அவளுக்கு பிரசவ நாளும் நெருங்கியது. அன்று மதியம் வலி அவளுக்கு விட்டு விட்டு வர தன் கணவனை கைபேசியில் அழைத்தாள். அவன் எடுக்கவில்லை என்றதும் பக்கத்து வீட்டு செல்வி அம்மாவிற்கு அழைத்தாள். அவர் வந்து பார்த்து தன் கணவரிடம் கூறி ஒரு ஆட்டோ பிடித்து மாதவியை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். தன் கணவனை எதிர்பார்த்து ஓய்ந்து போனாள். ஆனால் அவன் வரவே இல்லை. வீட்டுக்கு இரவு வந்தவன் வீடு பூட்டி இருக்க தன் மனைவிக்கு போன் போட்டான். வீட்டுல இருக்காம எங்க போனா இவ, வரட்டும் என்று நினைத்தவன் அவன் அழைப்பு எடுக்கப்படவும், ஏய் மாதவி, எங்கடி போன என்று பேசியவனின் குரலை அந்த பக்கத்தில் இருந்தவர் தடுத்தார். நிறுத்துப்பா கொஞ்சம், மாதவிய இந்த ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கோம், அவளுக்கு விட்டு விட்டு வலி வருது, சீக்கிரம் வா, இன்னும் குழந்தை பிறக்கல வா என்றதும் உடனடியாக அவர் சொன்ன மருத்துவமனைக்கு கிளம்பினான். அங்கு சென்று பார்த்ததும் முகமெல்லாம் சிவந்து வலியில் கண்ணீர் விட்டு கொண்டிருந்தாள் அவன் மனைவி மாதவி. அவளை பார்த்ததும் இவனுக்கு உள்ளுக்குள் எதுவோ பிசைந்தது. அவள் அருகில் சென்றவன் அவள் தலையில் கை வைத்து வருடிவிட்டான் முதன்முறையாக. அதுவரையில் வலியில் கண் மூடியிருந்தவள் அவன் ஸ்பரிசத்தில் கண் விழித்தாள். அவனை பார்த்ததும் அழுது கொண்டே, மாமா வலிக்குது மாமா ரொம்ப என்று கூறினாள். ஒண்ணுமில்லடா, இப்போ சரியா போயிடும் என்று அவளை சமாதானப்படுத்தினான். அவனுக்கு அப்பொழுதுதான் தெரிந்தது தனக்கு இப்படியெல்லாம் பேச தெரியுமா என்று. சிறிது நேரத்தில் வலி அடுத்தடுத்து வரவும் அவளை பிரசவ அறைக்கு கூட்டிச் சென்றனர். இவன் அவளையே பார்த்து கொண்டு கொண்டிருந்தான். ஏதோ தன் உயிரை விட்டு போவது போல் வலித்தது. அவன் அதை ஆராயவில்லை. சிறிது நேரத்தில் ஒரு செவிலியர் வந்து, தம்பி உள்ள வாப்பா, டாக்டர் கூப்பிடுறாங்க என்றதும் என்னவோ ஏதோ என்று பதறி போய் அவர் பின்னால் சென்றான். அவன் வாழ்வில் இதுவரை இவ்வளவு பயந்ததே இல்லை. தன் மனைவிக்காக இவ்வளவு பதறுவான் என்று அவனுக்கே அப்பொழுதுதான் தெரிந்தது. உள்ளே சென்றதும் அவனை கண்ட டாக்டர் அவனிடம், மிஸ்டர், உங்க மனைவியை கொஞ்சம் ஒத்துழைக்க சொல்லுங்க, இல்லனா தாய் குழந்தை இரண்டு பேருக்குமே ஆபத்து என்றதுமே பதறி மாதவியிடம் சென்றான். மாது, இங்க பாரேன், கொஞ்சம் வலி பொறுத்துக்கோடா, பாப்பா இன்னும் கொஞ்ச நேரத்துல வெளியே வந்துரும் என்று அவள் தலையை வருடி கொண்டே கூறினான். மாமா ரொம்ப வலிக்குது மாமா, என்னால தாங்க முடியல என்று அழுது கொண்டே கூறினாள். அவனுக்கும் அழுகை வர அவன் அழுவதை பார்த்து, ஒண்ணுமில்ல மாமா என்று அவன் அழுவதை பார்க்க முடியாமல் அவன் கைகளை பிடித்து கொண்டு மூச்சை இழுத்து தன்னால் முடிந்தவரை இயன்றாள். அவள் கை அழுத்தத்திலே அவனுக்கு தெரிந்தது அவளின் வலி. அவனுக்கு குற்ற உணர்ச்சியாக இருந்தது. ச்சே, சின்ன பிள்ளையை இப்படி கஷ்டப்படுத்துறோமே என்று வருந்தினான். இதுவரை அவள் தன்னை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசியதில்லை. தான் அவளை நாடும் பேத போதெல்லாம் தன்னை அப்படியே ஏற்றுக்கொண்டாள். அந்த கணம் ஒரு முடிவு செய்தான். இனி அவளை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று.
வலியில் கத்தி தன் தாய் தந்தையை பதற வைத்து வெளியே வந்தாள் அவர்களின் புதல்வி. குழந்தை வெளிவந்ததும் மாதவி அசதியில் மயக்கமாக அதை பார்த்து பதறியவன், டாக்டர் என் மனைவி மயக்கமாகிட்டா, கொஞ்சம் வந்து பாருங்க என்றதும், அது ஒன்றும் இல்லை மிஸ்டர், அசதியால் தான், நோ ப்ராப்ளம் என்று கூறினார். அவள் நெற்றியில் முதல் முதலாக முத்தமிடுகிறான், அன்பாக ஆசையாக. குழந்தையை சுத்தப்படுத்தி அவன் கையில் பெண் குழந்தை என்று கொடுத்த பொழுது குழந்தையை பார்த்தவன் பார்த்தபடியே இருந்தான். தன் மனைவியைப் போலவே அத்தனை அழகாக இருந்தாள். பின் செல்வி வந்து பார்த்துவிட்டு, பெண் குழந்தை பிறந்திருக்கு, இவ்வளவு நாள் எப்படி இருந்தியோ, இனி உருப்படியா ஒரு வேலையை பாரு என்று கூறிவிட்டு கொஞ்சம் பணத்தை அவன் கையில் கொடுத்தார். அவரை புரியாமல் பார்த்தவன், இது எதுக்கு என்றதும், இது உன் பொண்டாட்டி பணம் தான், ஹாஸ்பிட்டல் செலவுக்கு போக மீதி பணம் என்று கொடுத்தார். நாங்க போயிட்டு காலையில வரோம், கூடவே இருந்து பார்த்துக்கோ, எங்கேயும் போயிடாத என்று கூறிவிட்டு கிளம்பினார். மூன்று நாட்கள் இருந்துவிட்டு வீட்டிற்கு வந்தனர். அந்த மூன்று நாட்களும் மாதவியை விட்டு மணி நகரவே இல்லை. செல்விதான் சத்தம் போட்டு வீட்டிற்கு அனுப்பி வைத்தார். அங்கு இருந்த வரைக்கும் சாப்பாடு கூட செல்விதான் எடுத்து வந்து கொடுத்தார். இருவருடைய பெற்றோரும் கடமைக்கு வந்து பார்த்துவிட்டு கிளம்பிவிட்டனர். அப்பொழுதுதான் மணி உணர்ந்தான், இனி தனக்கு தன் மனைவி மகள் மட்டுமே, அவர்களுக்கும் நான் மட்டுமே இருக்கிறேன், அவர்களை பார்த்து கொள்ள தான் மட்டும்தான் இருக்கிறோம் என்று உணர்ந்தான். மாதவியை ஒரு வேலை செய்ய விடவில்லை. அவளிடம் கேட்டு சமையல் கூட அவனே செய்தான். அவளை சாப்பிட வைத்துவிட்டு இவன் ஆட்டோ ஓட்ட செல்வான். ஒரு நாள் அவளிடம், இந்த பணம் ஏது மாதவி என்று கேட்டான். அடிப்பானோ என்று பயந்தவள் பயந்து கொண்டே அவனிடம்தான் தான் வேலைக்கு சென்றதை சொல்ல அவன் ஒன்றும் சொல்லவில்லை. ஒரு மாதம் கடந்திருந்தது. தினமும் சம்பாதிக்கும் பணத்தை தன் மனைவியிடம் கொடுத்தான். அவனை ஆச்சரியமாக பார்த்தவள், நீங்க குடிக்கலையா என்று கேட்டதும், நான் இனி குடிக்க மாட்டேன் மாது, உனக்கு தான் நான் குடிச்சா பிடிக்கலையே, அதான் நிறுத்திட்டேன் என்றதும் தனக்காக என்றதும் சந்தோஷத்தில் அவனை இழுத்துக்கு அணைத்து கொண்டாள். மாது என்று அழைத்தான். ம் சொல்லுங்க மாமா. பாப்பா பிறக்கும்போது என்ன மாமான்னு தானே கூப்பிட்ட என்கவும், ம் ஆமா என்ன மாமா என்றது கூப்பிட்டது ஞாபகம் வர அவன் நெஞ்சில் முகம் புதைத்து கொண்டாள். மாது கூப்பிடுடி என்றான். மாமா என்று மயக்கமாக கூறினான். இன்னும் சத்தமா என்று அவளை தன்னுடன் இருக்கினான். மாமா மாமா என்று அவன் காதருகில் கிசுகிசுப்பாக அழைத்தாள். அவள் குரலில் மயங்கியவன் அவளிடம் இழைந்து கொண்டே, மாது இப்போ ஓகே தானே?
என்னை மன்னிச்சுடிடி மாது, இவ்வளவு நாள் உன்னை கஷ்டப்படுத்தினதுக்கு. இனி நீ வேலைக்கு போக வேண்டாம். நீ என்னோட மகாராணிடி, வீட்டில் இரு, நான் உனக்கு சம்பாரிச்சு போடுறேன். இனி உன்னை நல்லா பார்த்துக்கிறேன். நீ வலியில துடிச்சப்போ என் உயிரே என்கிட்ட இல்லடி, என்னை மன்னிப்பியா என்றதும், ஐயோ மாமா, என்ன என்கிட்ட எதுக்கு இப்படி மன்னிப்புலாம் கேட்குறீங்க, பழசையெல்லாம் மறந்துடுங்க என்று அவனை தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டாள். பின் இருவரும் ஒருவரை ஒருவர் அணைத்து கொண்டு உறங்கி போயினர். காலையில் மாதவிக்கு விழிப்பு வர அவளால் எழதான் முடியவில்லை. அவள் கணவன் தூக்கத்தில் அவளை இறுக்கி அணைத்து அவள் நெஞ்சில் முகம் புதைத்தவாறு தூங்கிக் கொண்டிருந்தான். பொழுது விடிந்து விட்டதை உணர்ந்து அவனை விலக்கி எழ முயல அவளை தன்னோடு இறுக்கி கொண்டான். சினுங்கு கொண்டே, மாமா விடிஞ்சிடுச்சு என்றதும், வா தூங்கு பரவாயில்ல என்று அவளை தன்னுடன் அணைத்து கொண்டான். மாதவிக்கு விடிந்து விட்டது. இனி ஒவ்வொரு நாளும் அவள் பொழுது அழகாக விடியும். நன்றி, வணக்கம்.